முக்கியமாக பார்த்தீங்கன்னா 10 மொழிகளில் வந்து இந்த படம் வந்து திரையரங்கில் வரப்போகுது. Tamil Cinema எந்த படமும் இது வரையும் வந்து 10 மொழிகளில் வரல. கல்கி படம் பாருங்களேன், 3Dல வந்த பிறகு ஒரு எஃபெக்ட் இருந்தில்ல, பார்க்கும்போதே ஒரு பிரமிப்பு ஒன்று இருந்தில்ல. அது மாதிரி இந்த படத்தில் பல பிரமிப்பான விஷயங்கள் இருக்குது. என் கார் 100 கிலோமீட்டர் தாண்டி போச்சுன்னா ஹைவேல நான் டிரைவர் ஐயோ ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்கன்னு. ஆனால் அஜித் சாரை பாருங்க, enjoys those racing, enjoys this driving. முன்னாடினா 4வது வாரம் 5வது வாரம்லாம் படம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ எப்படின்னா ஒரு வாரம் படம் பார்க்குறது, ரெண்டாவது வாரம் அதோட மறந்துரு. இப்போ இருக்கிற ஆடியன்ஸ் என்னன்னா ரெண்டாவது வாரம் வந்த உடனே மைண்ட் செட் ஆயிடுறாங்க. இனிமே ஓடிடியில் வரும்போது பார்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் முக ஸ்மைலிங்காக வச்சு பேசிட்டு இருக்கேனே தவிர உள்ளுக்குள்ள அவ்வளோ பெயின் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் எப்படி இருக்குன்னா பல தயாரிப்பாளர்கள் மொத்தத்தையும் இழந்து கஷ்டத்தில் தான் இருக்காங்க. பணம் போட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, லாஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரு அனுபவத்துக்காக நான் படம் எடுக்கிறேன்னா எடுங்க. பெரிய ஒரு ப்ரொடியூசர் என்கிட்ட சொன்னார், ஏன் சார் சினிமா எடுக்கல அப்படின்னும் போது, சார் யாருமே என் வீட்டு கதவை தட்டி தனஞ்சயன் தனஞ்சயன் நீ சினிமா Tamil Cinema எடுக்கலன்னா Tamil Cinema அழிஞ்சிருன்னு யாரும் சொல்லலை. கன்னடத்தில் ஒரு ஹீரோ பார்த்துருக்கேன், பயங்கரமான ஒரு ஆக்ஷன் நடிகர் அவர். அந்த மாதிரி இவர் வந்து வந்துருவார், அந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோவா வந்துருவார் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்குறேன். எங்கே பார்த்தாலும் என்ன சார் எப்படி இருக்கீங்க முதலாளி அப்படின்னு ஆரம்பிப்பார். அது பிறகு நான் படம் கேட்டால் மட்டும் கொடுக்க மாட்டார். இந்தியன் 2 எடுத்து முடிக்கும் போது எடுத்துகிட்டே இருக்கும்போது எனக்கு தோணுச்சு, இந்த படத்தை வந்து நான் 2.5 மணி நேரத்துக்கு சொல்ல முடியாது. அப்போ 4 மணி நேரம் ஆகும்போது அப்போ இன்னொரு 1 மணி நேரம் கதை சேர்த்தால 2 படமாக பண்ணிடலாம்ல. ஸோ இது வந்து கதையினுடைய கட்டாயம் தான், இது வந்து பிஸ்னஸ்க்காக அவங்க பண்ணல.
டக்கு டக்கு டக்குன்னு டக்கு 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 டக்குன்னு.
ஹாய், இது ப்ரொடியூசர் தனஞ்சயன். என்ன டாக்ஸ் ஆஃப் சினிமாவில் பார்க்குறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கங்குவா பற்றி பேசல சார். அண்ட் கங்குவா என்ன அப்டேட்ல என்ன ப்ராசஸில் போயிட்டு இருக்கு? தொடர்ந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து சூர்யா சார் வந்து அடுத்த படம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன அப்டேட்ல போயிட்டு இருக்கு சார்?
இப்போதைக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவங்க ஆல்ரெடி நாங்கள் அஃபிஷியல் போஸ்ட்டே வந்து ஸ்டுடியோ கிரீனில் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. 10ஆம் தேதி அக்டோபர் வருது. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 10 மொழிகளில் வந்து இந்த படம் வந்து திரையரங்கில் வரப்போகுது. Tamil Cinema எந்த படமும் இது வரையும் வந்து 10 மொழிகளில் வரல. 4 3 இப்படி தான் வரும். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி வரும். பட் இந்த வந்து ஞானவேல் சார் ரொம்ப கிளியராக என்ன சொல்லியிருக்காரு, 10 மொழிகளில் தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ணணும், 30 மொழிகளை நம்ம வந்து ஓடிடியில் வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்காரு. அமேசான் பிரைம் இதை வாங்கியிருக்காங்க, அவங்ககிட்ட எல்லா மொழிகளையும் ஓடிடியில் கொண்டு வரணும்னு பேசிட்டு இருக்காரு. ஸோ அந்தளவு எஃபர்ட் போயிட்டு இருக்கு, 3D effort போயிட்டு இருக்கு. 3Dயில் இதை அழகாக கொண்டு வரணும்னு. இப்போ கல்கி படம் பாருங்களேன், 3Dயில் வந்த பிறகு ஒரு எஃபெக்ட் இருந்தில்ல, பார்க்கும்போதே ஒரு பிரமிப்பு ஒன்று இருந்தில்ல. அது மாதிரி இந்த படத்தில் பல பிரமிப்பான விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை வந்து கங்குவாவில் இருக்கிற அந்த பிரமிப்பை வந்து 3D மூலமாக கொண்டு வரணும், ப்ளஸ் 10 மொழிகளில் தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு பல ஒர்க்கு போயிட்டுருக்கு. அதனுடைய ப்ரொமோஷன் ஒர்க் எல்லாம். ஆனால் எல்லாமே தங்கலான் ரிலீஸ் பிறகு ஆரம்பிக்கும். இப்போதைக்கு ஃபைனலாக ப்ரொடக்ஷன் கம்ப்ளீஷனில் இருக்குது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான் ஒர்க் போயிட்டுருக்கு. முடிஞ்ச உடனே நிறைய சர்ப்ரைசஸ் எல்லாம் அப்போ தான் தெரிய வரும்.
விடாமுயற்சிக்கான பிஹைண்ட் the scenes வீடியோஸ்லாம் பயங்கரமாக வந்துச்சு, ஸ்டண்ட் வீடியோஸ்லாம் வந்துச்சு. அவ்வளோ மெனக்கெடல் எடுத்து அவ்வளோ ஒரு விஷயத்த பண்ணுறாருல சார், எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து ஒரு படத்துக்கு நீங்கள் பண்ணி தானே ஆகணும். அவர் ஏற்கனவே வந்து ரொம்ப ரசிக்கிறாள் தானே. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பைக் ரேஸ்லேருந்து கார் ரேஸ்லேருந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஆள். அவர் வந்து துபாயில் வந்து கார் ரேஸ் பண்ணுறாரு, அது ஃபுல்லாக வீடியோ போட்டாங்க பார்த்தீங்களா. அந்த காரில் அவர் பயணிக்கிறது அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Is always somebody who enjoy sports. அதாவது இந்த மாதிரி டிரைவிங் ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அதனால் அவருக்கு இதெல்லாம் வந்து சும்மா ஒரு சாதாரண விஷயம், அவ்வளோதான். அதனால் இதெல்லாம் பெருசாக அவர் இது பெருசாக நினச்சி பயப்படுற ஆள் கிடையாது. மீதி பேருக்கு பெருசாக இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்பீட் டிரைவிங் பண்ணல வச்சுங்களேன், எனக்கு ஒரு ஃபோபியா இருக்குது. என் கார் 100 கிலோமீட்டர் தாண்டி போச்சுன்னா ஹைவேல நான் டிரைவர் ஐயோ ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்கன்னு. 100 தான் என்னோட லிமிட்டு, 80 100. ஓகே, அது பைக்காக இருந்தாலும் சரி, பைக்கில் நான் 60 மேலே தாண்டி போக மாட்டேன். நான் ஓட்டும் போதே பைக் ஓட்டிட்டு நிறைய பைக் ஓட்டியிருக்கேன் என்ஃபீல்டு எல்லாம். ஆனால் எல்லாமே 60 மேக்ஸிமம் 80. ஒரு ஹைவேல 80 போகும்போதே பயம் வந்துடும், ஐயோ ரொம்ப ஓவர் ஸ்பீடு போகிறோம் அப்படின்னு குறைச்சிருவேன். காரில் பார்த்தீங்கன்னா ஹைவேல போவோம், கார் முன்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் 100 கிலோமீட்டர் தான் நான் சொல்லுவேன். ஆனால் அஜித் சாரை பாருங்க, 150 180 கிலோமீட்டர்லாம் ஸ்பீடில் அடிக்கிறாரு, அவ்வளோ ரேஸ் போகிறாருன்னு வச்சுங்களேன். அப்போ அவர் வந்து எப்பவுமே enjoys those racing, enjoys this driving. அவருக்கு இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா கிடையாது.
ஓகே, தொடர்ந்து Tamil Cinema வில் சமீப காலமாக பெரிய படங்கள் எதுவுமே வரதில்லை. சின்ன படங்கள் வந்தால் கூட அந்த அளவுக்கு பெருசாக மக்கள்கிட்ட சேர மாட்டேங்கிற ஒரு டாக் போயிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து பெரிய பெரிய படங்கள் வருது. Tamil Cinema 2020 ஒரு பெரிய மேஜர் இம்பேக்ட் எல்லாருக்குமே கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா சார்?
இப்போதைக்கு நம்பிக்கை அதுதான். என்ன காரணம்னா, இந்த 2024 பிகினிங் பார்த்தீங்கன்னா முதல் 6 மாதங்கள் வந்து Tamil Cinema வுக்கு பெருமையாக இல்லை, ஒரு டல்லான ஒரு பீரியட், அதாவது டிசப்பாயிண்டிங் சொல்லலாம். எப்படின்னா எந்த அளவு பார்த்தீங்கன்னா 124 திரைப்படங்கள் வெளியாகி இருக்கு. அதில் 6லேருந்து 7 திரைப்படங்கள் தான் வெற்றி, மீதி 118 படங்களும் தோல்வி படங்கள் தான்.
ஓகே,
ஓகேங்களா? அதாவது 5% படங்கள் தான் வெற்றி அடைஞ்சிருக்கு. 5% வெற்றி வச்சு நீ எப்படி சமாளிக்க முடியும் வாழ்க்கையை? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து 100 எஃபர்ட் போடுறீங்க, 5 தான் வெற்றி அடையுது வச்சுங்களேன், நீங்கள் எப்படி வாழ்க்கையை வாழ்வீங்க? டிப்ரெஸ் ஆகிடுவீங்க. எவ்ரிடே நீங்கள் ஒரு 10 வேலை பண்ணுறீங்க, 10 வேலையில் 5% கூட வரல, 10 வேலையில் ஒன்றுமே ஜெயிக்கல வச்சுங்களேன், உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஸோ அப்படி தான் Tamil Cinema எனக்கு போயிட்டு இருக்கு. இதை மாற்றணும் அப்படின்றதுக்காக பல கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்கோம். ஆடியன்ஸ் கிட்ட கோரிக்கை வைக்கிறோம், எல்லாம் திரையரங்கு வந்து படத்தை பாருங்கன்னு சொல்கிறோம். அடுத்த கட்டமாக ஓரளவு நம்ம Tamil Cinema சப்போர்ட் பண்ணணும், எல்லாரும் முன் வரணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம். ஏன்னா இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே ஒரு சின்ன ஒரு டிசப்பாயிண்டிங் டிப்ரெஸிங்கான சூழ்நிலை நோக்கி போயிட்டு இருக்கு. நான் எப்படி டிப்ரெஸிங் அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடுச்சு, எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகிடுச்சு. இப்போ ரிவைவ் பண்ணணும் அப்படின்னா ஒன்ஸ் இன் அ வைல் ஒரு படம் ஓடுறதுனால ரிவைவ் ஆகிடாது. ஒரு கருடன் ஓடிச்சு, ஒரு அரண்மனை 4 ஓடிச்சு, ஒரு மகாராஜா ஓடிச்சுன்றதுக்காக நம்பிக்கை வந்துடாது. இண்டஸ்ட்ரியில் வார வாரம் ஒரு படமாவது வெற்றி அடையணும், அட்லீஸ்ட் 2 வாரத்துக்கு ஒரு படம் வெற்றி அடையணும். அது நடக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இந்த நெக்ஸ்ட் 6 மந்த்ஸ். இன்றைக்கி நம்ம ஜூலை 1ஆம் தேதி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வரப்போகிற படங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலையில் நிறைய பேக் டு பேக் படங்கள் இருக்குது. ஸோ மழை பிடிக்காத மனிதன் எங்களுடைய தயாரிப்பில் இன்ஃபினிட்டியில் ஒரு படம் வருது, அது விஜயாண்டி நடிப்பில். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து இந்தியன் 2 பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. அடுத்ததாக ராயன் வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் வரும்போது தங்கலான் வருது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நிறைய படங்கள் செப்டம்பரில் கோட் வருது. அக்டோபரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்ல வேணாம், நம்ம வேட்டையன், விடாமுயற்சி அண்டு கங்குவா அப்படின்னு 3 படங்கள் இருக்குது அக்டோபர். அப்போ எல்லாரோட நம்பிக்கை என்னென்னா இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இதுதான் Tamil Cinema அடுத்த கட்டம் கொண்டு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
எனக்கு பர்சனலாக ஒரே ஒரு கேள்வி என்னன்னா சார், இப்போ நம்ம ஒரு பெரிய படம் வருது, மகாராஜா மாதிரி ஒரு பெரிய படம் வருது, தொடர்ந்து 50 நாள் ஓடுறதுக்கான டாஸ்க் போயிட்டு இருக்க நேரத்தில் வந்து இன்னொரு பெரிய படம் வந்து அந்த படம் இந்த மக்கள் மறந்துடுறாங்கன்ற மாதிரி ஒரு
இது முன்னாடி நடக்கல. இல்லை, முன்னாடி எப்படின்னா ரெண்டாவது வாரமும் மக்கள் வந்து பார்ப்பாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு லெத்தார்ஜி எப்படி வந்திருக்குன்னா, குறையா சொல்லலை, முன்னாடினா 4வது வாரம் 5வது வாரம்லாம் படம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ எப்படின்னா ஒரு வாரம் படம் பார்க்குறது, 2வது வாரம் அதோட மறந்துடு, அந்த படத்தை மறந்துட்டு அடுத்த கட்டம் போயிடுறாங்க. இப்போ முன்னாடி இப்படி தான் நடந்தது, வார வாரம் புது படங்கள் வந்துட்டே இருந்தது, ரெண்டு வாரத்துக்கு வந்து பெரிய படம்லாம் வந்துட்டு இருந்தது. ஆனால் இந்த படத்தையும் சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த படத்தையும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற ஆடியன்ஸ் என்னன்னா 2வது வாரம் வந்த உடனே மைண்ட் செட் ஆயிடுறாங்க. இனிமே ஓடிடியில் வரும்போது பார்த்துக்கலாம், 4வது வாரத்தில் பார்த்துக்கலாம், 5வது வாரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்த தொட்டு முன்னாடி இந்த ஆப்ஷன் இல்லை அவங்களுக்கு.
ஓகே.
இப்போ இந்த ஆப்ஷன் வந்து தொட்டு அவங்க மைண்டு ஃபுல்லாக அதில் ஓடிட்டு இருக்கு. நம்ம எப்படியும் ஓடிடியில் வரப்போதில்லை, அப்போ பார்த்துக்கலாம். இதனால எந்த அளவு சேலஞ்சிங்காக போச்சுன்னா மார்க்கெட்டு வித்தின் 2 வீக்ஸ்க்குள்ளே நீங்கள் ஏர்ன் பண்ணி ஆகணும். தியேட்ரிக்கல் ரெவென்யூன்றதை 2 வாரத்துக்குள்ளே நீங்கள் ஏர்ன் பண்ணலன்னா நீங்கள் காலி. 2 வாரம் தான் உங்கள் லைஃப்.
அது பெரிய படத்துக்கும் அந்த மாதிரி.
அதே தான் எல்லா படத்துக்கும், அதே தான் எல்லா படத்துக்கும் தலையெழுத்து வந்து 2 வாரம் தான். அதுலேயும் முதல் வாரம் 70%, 70லேருந்து 80%, சில படங்கள் 80%, சில படங்களுக்கு 70%. அப்போது நீங்கள் ஒரு 100 கோடி டார்கெட் பண்ணுறீங்க, அது பெரிய படங்களுக்கு. சின்ன படங்களுக்கு ஒரு 10 கோடி டார்கெட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், முதல் வாரத்தில் நீங்கள் 7 கோடி எடுத்தாகணும். ஓகேங்களா? அப்போது 7 கோடி எடுக்கணும்னா எவ்வளோ போராட வேண்டியிருக்கு பாருங்க. 7 கோடி இல்லை 70 கோடி, 100 கோடினா சிம்பிளான எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். ஸோ அப்போது இவ்வளோ போராட்டம் வந்து முன்னாடி இல்லை. முன்னாடி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வெயிட் பண்ணலாம், 3-4 வாரங்கள் படம் ஓடும், மக்கள் வந்துடுவாங்க, டாக் பிக்கப் ஆகி படம் 2வது வாரம் பிக்கப் ஆகும், 3வது வாரம் பிக்கப் ஆகும், 4வது வாரம் பிக்கப் ஆகும் நினச்சிருந்தா இப்போ அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா. வந்தால் ஃபர்ஸ்ட் வீக்கு, இல்லைன்னா மறந்துடு. அதோட என்ன எப்படி ஏர்ன் பண்ணுறது யாருக்கும் தெரியல, யாருக்குமே தெரியல.
ஓகே. ஓகே. இந்த விஷயத்துல பாதிப்படைகிறது யாரா இருக்கும்?
ப்ரொடியூசர் மட்டும்தான், வேற யாரு? நடிகர்களுக்கு சம்பளம் கொடுத்தாச்சு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு சம்பளம் கொடுத்தாச்சு, அவுட்டோர் யூனிட்டுக்கு சம்பளம் கொடுத்தாச்சு, விஎஃப்எக்ஸ் சம்பளம் கொடுத்தாச்சு, டப்பிங் சம்பளம் கொடுத்தாச்சு, சவுண்ட் இன்ஜினியர்ஸு எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்தாச்சு, பப்ளிசிட்டி பண்ணுற ஒருத்தர் முதல்லயே பணம் வாங்கியாச்சு. கரெக்டாக? பணம் இல்லாமல் யாரும் பப்ளிசிட்டி பண்ணுறது இல்லை, எல்லாருக்கும் பணம் கொடுத்தாச்சு. கொடுத்தது யாரு? தயாரிப்பாளர். கடைசியில் பிஸ்னஸ் ஆகிடும், எப்படியாவது நான் போட்ட முதலீடு வந்துடும் நம்பி இருக்கிறது யாரு? தயாரிப்பாளர். இந்த நான் சொன்னேன்ல 124 திரைப்படங்களில் 116 115 தயாரிப்பாளர்கள் இழந்திருக்காங்கன்னா அவ்வளோ பெரிய இழப்பில் இருக்காங்க. எந்த அளவு இழப்பு எனக்கு தெரியும் பர்சனலாக. நான் வந்து கொஞ்சம் முக ஸ்மைலிங்காக வச்சு பேசிட்டு இருக்கேனே தவிர உள்ளுக்குள்ளே அவ்வளோ பெயின் இருக்குது. அவ்வளோ பெயின்னா அத்தனை தயாரிப்பாளரோட பெயினை நான் கண் முன்னாடி பார்க்குறேன். அவங்க வந்து என்கிட்ட பேசும்போது எனக்கே வருத்தமாக இருக்குது, என்னடா இது இப்படி இழந்து நிற்கிறாங்களே, ஒன்றுமே இல்லாமல் போகிறாங்களே, நம்மளால் என்ன பண்ண முடியும், என்னால் எதாவது பண்ண முடியுமா நான் ட்ரை பண்ணுறேன், என்னால் முடிஞ்சது என்ன பண்ண முடியும், எப்படியாவது பேசி சேட்டலைட் விற்க முடியுமா, எப்படியாவது பேசி டிஜிட்டலில் கொண்டு வர முடியுமா, அவங்க படத்துக்கு ஒரு மினிமம் ஏர்ன் பண்ணி கொடுக்க முடியுமா, என்னால் அவங்க காஸ்ட்டை ரிகவரி பண்ணி தர முடியாது, அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் என்னால் முடிஞ்சது டிஜிட்டல் ஏதாவது சப்போர்ட் பண்ணி தர முடியுமா அப்படின்னு நான் ட்ரை பண்ணுறேன். என்ன மாதிரி கொஞ்சம் 2-3 பேர் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அது எங்களால் குறைஞ்சபட்சம் தான் கொண்டு வர முடியுது, மிக அதிகபட்சம் கொண்டு வர முடியல. ஸோ இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் எப்படி இருக்குன்னா பல தயாரிப்பாளர்கள் மொத்தத்தை இழந்து கஷ்டத்தில் தான் இருக்காங்க. என்னடா இது படத்தை எடுத்து மாட்டிக்கிட்டோமேன்னு. இப்போ நாங்கள் எல்லாருக்கிட்ட சொல்கிறதுனா தயாரிப்பாளர்கிட்ட எல்லாருமே திருப்பி நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இறங்குங்க, படம் ஆரம்பிக்காதீங்க. கேர்ஃபுல்லாக உங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குன்னா இல்லை இந்த பணம் போட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, லாஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரு அனுபவத்துக்காக நான் படம் எடுக்கிறேன்னா எடுங்க. அனுபவம் என்னன்னு அர்த்தம், நான் ரிஸ்க் எடுக்க தயார், இந்த ரிஸ்க்கு நான் வந்து தைரியமாக எடுக்கிறேன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்கள் பணம் போனாலும் பிரச்சனை இல்லைன்னா படம் எடுங்க, இல்லைன்னா படம் எடுக்க வராதிங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டைம் பெட்டர் ஆகட்டும், இண்டஸ்ட்ரி கொஞ்சம் பெட்டர் ஆகும்போது நம்பிக்கையோடு நீங்கள் வரலாம் தான் நான் பர்சனலாக சொல்கிறேன். இந்த இண்டஸ்ட்ரி எல்லாரும் எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை, நானே அதுதான் நின்றுட்டு இருக்கேன். எனக்கு வந்து 5 கதைகள் சூப்பர் டூப்பராக எங்கள் டீம் ஃபுல்லாக அப்ரூவல் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே
ஆனால் நான் கிளியராக சொல்லிட்டேன் அந்த ரைட்டர்ஸ் டைரக்டர்கிட்ட, தம்பி நான் எடுக்கிற சூழ்நிலையில் இல்லை, ஓகே எனக்கு பயமாக இருக்குது, ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு பயமாக இருக்குது. சூப்பரான கதைகள் உனக்கு வேற யாராவது தயாரிப்பாளர் இருந்தால் நான் என்ஓசி கொடுத்து அனுப்பிச்சிடுறேன், என் படத்தை மட்டும் திருப்பி கொடுத்துரு, நான் செலவு பண்ண படத்தை மட்டும் திருப்பி கொடுத்துரு.
ஓகே.
ஏன் சொல்கிறேன்னா எனக்கு இப்போ எடுக்கிறது பயமாக இருக்குது. ஏன்னா நானும் அதே மாதிரி போய் உட்காந்துருப்பேன் சுச்சுவேஷனில். நாளைக்கு படம் எடுத்துட்டு நானும் உட்காந்து கெஞ்சிட்டு இருப்பேன், எப்படியாவது வாங்கிக்கிங்க எப்படியாவது வாங்கிக்கிங்க, யாரும் வாங்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகிடும், எல்லாமே போயிடும், இருக்கிறதெல்லாம் போயிடும். அதனால கொஞ்சமாவது கொஞ்சம் சேஃபாக இருக்கணும்னு நான் என்ன பண்ணுறேன், இழந்தது போகிறோம், இப்போது இனிமேல் இழக்க வேணாம், வெயிட் பண்ணி பார்ப்போம், பெட்டர் ஆகும்போது எடுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன்னா பல பேருக்கு இதை தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ மூலமாக பல தயாரிப்பாளர்களுக்கு படம் எடுக்கணும்னு ஆசைப்படுற எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் நல்ல காலம் வரட்டும், அதாவது மார்க்கெட் நல்லா இருக்கட்டும், அப்போ படம் எப்போனாலும் எடுக்கலாம். ஒரு நல்ல கதையை சூஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சைன் பண்ணி வச்சுக்கலாம், என்னைக்குனாலும் எடுக்கலாம் படம். எங்கே ஓடிட்டு போகுது சினிமா? சினிமா இங்கே தானே இருக்க போகுது. இந்த வருஷம் எடுக்கலைன்னா அடுத்த வருஷம் எடுக்கக்கூடாதா? சினிமா எப்போனாலும் எடுக்கலாம் இல்லை. யாருமே ஒரே ஒரு இது எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரொடியூசர் என்கிட்ட சொன்னார். நான் வந்து பேசியிருந்தேன், சார் ஏன் சார் சினிமா எடுக்கல அப்படின்னும் போது, சார் யாருமே என் வீட்டு கதவை தட்டி தனஞ்சயன் தனஞ்சயன் நீ சினிமா Tamil Cinema எடுக்கலன்னா Tamil Cinema அழிஞ்சிருன்னு யாரும் சொல்லலை. ஓகே, நான் எதுக்கு சார் படம் எடுக்கணும்னாரு. யாராவது எப்போது கதவை தட்டின்னு சொன்னீங்களா, நீ Tamil Cinema எடுக்கலைன்னா நீங்கள் வந்து Tamil Cinema அழிஞ்சிருன்னு சொல்லியிருக்கீங்களா? எந்த தயாரிப்பாளர் இருக்காது. அதை என்கிட்ட சொன்னார். அப்போ அந்த அவர் சொன்னது வந்து என்றைக்குமே வந்து எதிரொலியாக ஒலிச்சுட்டே இருக்கும் என் மைண்டில். அதாவது யாருமே நம்ம வீட்டு கதவை தட்டி நீ Tamil Cinema எடுக்கலைன்னா தமிழ் சினிமாவுக்கு ஃபியூச்சரே இல்லைன்னு சொல்லலை. நீ எடுக்கணுன்றது உன்னுடைய பேஷன், அதை எடுக்கணும் போது கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும்.
விஜய் சேதுபதி அவர்களோட 50வது திரைப்படம் மகாராஜா மாபெரும் வெற்றி அடைஞ்சிருச்சு. தொடர்ந்து அவர் மகனும் படம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஃபீனிக்ஸுடைய ட்ரெய்லர் நான் பார்த்தேன், அதான் இன்ட்ரோடக்ஷன் பார்த்தேன். சூர்யா சேதுபதி அப்படி சொல்லிடலாம், ஏன்னா அவர் சேதுபதி ஒத்துக்க மாட்டேன்றாரு. எனக்கு தெரிஞ்ச சூர்யா உங்களுக்கு வந்து சேதுபதி பேரை ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சூர்யான்றது ஏற்கனவே நம்ம இதில் ஒரு மிகப்பெரிய நடிப்பு புயல் சூர்யா இருக்கார். அதனால் நீங்கள் சூர்யா சேதுபதி வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். அவர் வந்து இல்லை இல்லை நான் சூர்யா மட்டும் பேர் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் அவருக்கு ஒரு எல்டராக அட்வைஸ் பண்ணுறேன். அவருடைய அந்த ஃபீனிக்ஸ் படம் பார்க்கும்போது எனக்கு அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த உழைப்பு பிடிச்சிருந்தது. சின்ன பையன் 18 வயசுல 10 வயசுல இவ்வளோ பெரிய உழைப்பு கொடுத்துருக்காரு. அதுவும் அந்த மாஸ்டர் வந்து அனல் அரசு வந்து அவ்வளோ பிரமாதமாக அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எடுத்திருக்காரு. அதனால் எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. அந்த படம் ஒரு ஆக்ஷன் படமாக நல்ல படமாக வந்ததுன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். அது மூலமாக ஒரு ஆக்ஷன் ஹீரோ நம்ம Tamil Cinema கிடைக்கலாம். எப்படின்னா நான் வந்து கன்னடத்தில் ஒரு ஹீரோ பார்த்துருக்கேன், துனியா இவன்னு சொல்லிட்டு. அவர் வந்து பயங்கரமான ஒரு ஆக்ஷன் நடிகர் அவர், ஓகேங்களா? அந்த மாதிரி இவர் வந்து வந்துருவார், அந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வந்துருவார் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்குறேன். ஸோ அவரை பொறுத்தவரையும் அது இது. விஜய் சேதுபதி சாருக்கு என்னோட வாழ்த்துக்கள். 50 படங்கள், அதில் ஒரு படம் நானும் வந்து இன்வால்வ் ஆயிருக்கேன். அந்த படத்தை நானும் தயாரித்தேன். புறம்போக்கு என்கிற பொது உடைமையில அவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடித்தார். ஆர்யா, விஜய் சேதுபதி என்னது அப்போ வந்து எனக்கு பழக்கம். அவர் எங்கே பார்த்தாலும் என்ன சார் எப்படி இருக்கீங்க முதலாளி அப்படின்னு ஆரம்பிப்பார். அது பிறகு நான் படம் கேட்டால் மட்டும் கொடுக்க மாட்டார், அது வேறு விஷயம். படம் எப்போ கேட்டாலும் இல்லை சார் அப்புறம் பார்க்கலாம் இப்போ பார்க்கலாம் சொல்லுவார். ஏன்னா அவருக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. நான் நிறைய கதைகள் கேட்டிருக்கேன், அவருக்கு படம் பண்ணால் நல்லாயிருக்கும் கேட்டிருக்கேன். பட் ஆனால் அவருக்கு ஏதோ வாய்ப்பு கிடைக்கல என் கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவருடைய பெர்ஃபார்மன்ஸு, கமிட்மெண்ட் டு ஃபிலிம் ரொம்ப பிடிக்கும். அவர் மேலும் மேலும் வளர்வார். ஏன்னா அவருடைய கெரியர் கிராஃபே அப்படி தான் உடைச்சி ஒரு சினிமாவில் ஒரு பேஷனோட வந்து தன்னுடைய வாழ்க்கை சினிமா தான் அப்படின்னு சொல்லி டெடிக்கேட்டடாக நம்ம ஒரு கமல் சாரை பார்க்குறோம்ல, சினிமா தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து அதில் ஜெயிச்சிருக்காருல்ல, அந்த மாதிரி விஜய் சேதுபதி சாரும் வந்து நல்லா ஜெயிச்சு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், முன்னாடிலாம் வந்து 2.5 மணி நேரம் கதை சொல்லி சாட்டிஸ்ஃபை பண்ணா ப்ரொடியூசர் பணம் போடுவாங்க சார். இப்போ சமீபத்தில் புஷ்பா, சலார், கல்கின்னு சொல்லிட்டு தமிழில் எல்சி யூனிவர்ஸ்லாம் கிரியேட் பண்ணுறது, அதையும் தாண்டி ப்ரொடியூசர் அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. முன்னாடிலாம் ஒரு படம் ஓடலைன்னா அடுத்த படம் சேவ் பண்ணிட்டு இப்போ 3 படத்துக்கான பட்ஜெட்டை ஃபர்ஸ்ட் பார்ட்டு போய் செகண்ட் பார்ட்டு அப்படின்ற மாதிரி போட்டு இப்போ அதை ட்ரெண்ட் மாதிரி கிரியேட் பண்ணிடுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சில கதைகள் வந்து நீங்கள் வந்து நிறைய பாட்டில் சொல்ல வேண்டியிருக்கும். இப்போ வந்து சங்கர் சார் ரொம்ப அழகாக சொன்னார். நான் இந்த படத்தை வந்து இந்தியன் 2 எடுத்து முடிக்கும் போது, எடுத்துகிட்டே இருக்கும்போது எனக்கு தோணுச்சு, இந்த படத்தை வந்து நான் 2.5 மணி நேரத்துக்கு சொல்ல முடியாது. அப்போ 4 மணி நேரம் ஆகும்போது அப்போ இன்னொரு 1 மணி நேரம் கதை சேர்த்தால 2 படமாக பண்ணிடலாம்ல. ஸோ இது வந்து கதையினுடைய கட்டாயம் தான். இது வந்து பிஸ்னஸ்க்காக அவங்க பண்ணல. இப்போ கல்கி அதே மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு கதை இருக்கும்போது நான் ஒரு பாட்டில் குறுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க பார்ட் 2ன்னு. இதுக்கெல்லாம் அடிப்படை வந்து பாகுபலி பண்ண சக்ஸஸ். பாகுபலி என்ன சொல்லிச்சுன்னா, நீங்கள் ஒரு பெரிய கதை வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் 2 பாட்டில் சொல்லலாம். அது மாதிரி பொன்னியின் செல்வனும் அதே மாதிரி ப்ரூவ் பண்ணுச்சு. இப்போ அந்த ரீசன்னால தான் புஷ்பா வந்து புஷ்பா 2வா வருது, எக்ஸ்டென்ஷனாக வருது. இப்போ வந்து நீங்கள் கல்கி கல்கி 2வா வருது, இந்தியன் வந்து இந்தியன் 2 இந்தியன் 3ன்னு வருது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து கதை தான் காரணம். இப்போ ஒரு மழை பிடிக்காத மனிதனை பார்ட் 2 கொண்டு வர முடியாது. ஏன்னா கதை இவ்வளோ தான் இருக்குது. இப்போ 2 மணி நேரம் தான் கதைன்னா 2.5 மணி நேரத்தில் நீங்கள் சொல்லிடணும். 4 மணி நேரம் கதையை 2.5 மணி நேரத்தில் குறுக்குனீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக சொல்லி மக்கள் புரியாமல் போயிடலாம். ஸோ அதனால் வந்து எந்த கதைகள் தேவைப்படுதோ அதை 2 பாட்டில் சொல்கிறது தப்பே கிடையாது. தொடர்ந்து அந்த மாதிரி 2 பாட்டில் வந்த படங்கள் வெற்றியும் அடைஞ்சிட்டு இருக்கு. புஷ்பா 2க்கும் அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அடுத்ததாக இந்த படத்துக்கும் இப்போ பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு படமும் கதை தான் தீர்மானிக்குது அதுக்கான பார்ட் 2 இருக்கா இல்லையான்னு. கதையை வந்து இல்லைன்னா அதில் நீங்கள் பண்ண முடியாது.
டக்கு டக்கு டக்குன்னு டக்கு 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 டக்குன்னு.